Mom's Magic கிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நாங்கள் எல்லாரும் பதநீர் அல்லது பயணி குடிக்கிறதுக்காக கிளம்பிட்டுருக்கோம். இது எங்களோட சொந்த ஊரான சுப்பிரமணியபுரம். வருஷந்தோறும் மே மாதம் எட்டாம் தேதி எங்கள் ஊரில் கோயில் பிரதிஷ்டை இருக்கும். அப்போ வரும்போதெல்லாம் நாங்கள் பயணி வாங்கி குடிப்போம். நிறைய வீடுகள் அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னால் கட்டின வீடாக இருக்கும். முன்னாடி கட்டும்போது சாந்தையும் சுண்ணாம்பையும் குழச்சி தான் கட்டுவாங்க. செங்கல் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி பழைய வீடுகளில் எல்லாம் ஓடு பார்க்கலாம். ஓட்டு வீடு தான் நிறையா இருக்கும்.
அங்கே மதுராந்தகமா அங்கே வேலை பார்க்காங்க.
ஊரில் விசேஷங்கிறதுனால வாலிபால் டோர்னமெண்ட் வச்சுருக்காங்க. அந்த வாலிபால் விளையாடுறதுக்காக இந்த இடத்த க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. இதை சங்கம்னு சொல்லுவாங்க இந்த பில்டிங்கை. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இதில் வாலிபர் சங்கம்னு எழுதி போட்டிருக்கோம். ஆனால் அங்கே போகிற ஆட்கள் எல்லாம் வயசான ஆட்களாக இருப்பாங்க. அப்போ எல்லோரும் சொல்லுவாங்க, இவங்க வாலிபர்களாக இருக்கும்போது கட்டுனது, அதனால் இவங்க நல்லா உரிமையாக அதில் வந்து இருந்துட்டு போகிறாங்க அப்படிம்பாங்க. இப்போ எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் அது கொஞ்சம் உடஞ்சிருக்கு. இதுதான் எங்கள் ஊர் கோயில். இந்த கோயில் பிரதிஷ்டைக்காக தான் வந்திருக்கிறோம். ஆள் இல்லாத வீடெல்லாம் இப்படி சதஞ்சு போயிருக்குது. ஆள் இருக்கிற வீடெல்லாம் நல்லா அவங்க அப்பப்போ க்ளீன் பண்ணி வைக்கிறதுனால நல்லாவே இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்து வீடு தான், நல்லாவே இருக்குது. இப்போ ஊரை விட்டு வெளியே வந்தாச்சு. இதோட இந்த வீட்டோட எங்கள் ஊர் முடியுது. நிறைய கழுதை முன்னால் ஓடுது. பயணி குடிக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இப்போது இப்போ அதை திறக்கிறாரு. இதை படலைன்னு சொல்லுவாங்க. இது பனை மட்டையிலேயே இந்த கேட்டை பண்ணியிருப்பாங்க. இப்போ படலையை திறந்துட்டாரு. விடியற்காலமே பனை மரத்தில் ஏறி பயணியை இறக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வெயில் ஆயிட்டுனாக்க பனையில் ஏற கஷ்டமாக இருக்கும் என்ற காரணத்தினால அவங்க முன்னுக்கிட்டேயே பனை மரத்தில் ஏறி பயணியை இறக்கிட்டாங்க. இப்போது நாங்கள் குடிக்கிறதுக்காக பனை ஓலையை கட் பண்ண போகிறாரு. அதில் பனை ஓலையில் பயணியை ஊற்றி குடிக்கிறதுக்காக இதை பட்டைன்னு சொல்லுவோம். இந்த பனை ஓலையில் பயணியை குடித்தா நல்லா வாசனையாக இருக்கும். அந்த காலத்தாட்கள்லாம் டம்ளரில் பயணி குடிக்கிறத விட பனை ஓலையில் பயணி குடிக்கிறத தான் ரொம்ப விரும்புவாங்க. நாங்களும் பனை ஓலையில் குடிக்கிறதையே விரும்புகிறோம். சின்ன பனைமரம் ஒன்று நிற்குது, அதில் ஓலையை கட் பண்ணியாச்சு. இந்த சின்ன பனை மரத்தை வடலி பனைன்னு சொல்லுவாங்க.
மூணு அல்லது நாலு ஓலை இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. அதில் இருக்கிற தூசியெல்லாம் தட்டி விட்டுட்டு பனை ஓலை பட்டை செய்கிறாங்க. எங்கள் எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு பட்டை செஞ்சு தந்தாங்க. அதில் தான் நாங்கள் எல்லோரும் ஊற்றி குடித்தோம். எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு தான் இந்த பயணிக்கு எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தந்தாங்க. நல்ல சுத்தமான பயணி. இந்த பானை நிறைய எங்களுக்காக பயணி எடுத்து வச்சுருக்காங்க. இதில் இந்த பனம் பாலையில் உள்ள பூக்கள், தேனி அதெல்லாம் கிடக்குது. அதெல்லாம் இப்போ அரிச்சிட்டு எங்களுக்கு தர்றாங்க.
வேறு எந்த இதே இப்படி இவ்வளோ இது கிடந்தா யாராவது குடிப்போமா?
அவர் ஊற்றுற இதுக்கு பேர் கலசம்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில்.
அது சோத்துல ஈ இருந்தாலும்
ஒரு கலசம் ரெண்டு லிட்டர் பயணி
ஆ
அது என்ன நடக்குதுன்னு தெரியல.
பிடிக்கும். தெளிஞ்சாப்பில் இருக்கிற பயணி ஃபஸ்ட்டு நாங்கள் குடிக்கிறோம்.
ஹோட்டலில் ஏதாவது இலையில விழுந்தா கூட எழுப்பி.
ரெண்டு லிட்டர்
இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த பயணியை குடிக்கிறதுனால நம்ம உடலில் இருக்கிற சூட்டெல்லாம் தணிக்கும்.
ரெண்டு லிட்டர். சரி, இன்னைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். நம்ம குடி இன்னைக்கு இது போதாது, போதும். நாளைக்கு.
ஒரு கலசம் பயணி இரநூறுபா. உங்கள் ஊரில் இப்போ என்ன ரேட்டில் போகுதுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பயணியை ஊற்றும் போதே குடிக்கிறதுக்கு ஆசையாக இருக்குது. பயணியில் கால்சியம் சத்து இருக்குது, மேக்னீசியம் சத்து இருக்குது. அது நம்ம உடம்புல உள்ள எலும்புக்கு ரொம்ப நல்லது. எலும்புக்கு நல்ல பலன் கொடுக்கும். எலும்பையும் ஆரோக்கியமாக வச்சிட்ருக்கிறதுக்கு இந்த பதநீர் உதவும். பயணியில் விட்டமின் நிறைய இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதனால் நம்மளோட ஸ்கின்னுக்கு ஆரோக்கியத்தையும் நல்ல பளபளப்பான சருமத்தையும் தரும். இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி குணங்கள் இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற வீக்கத்தையும் குறைக்குமா.
நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கிறதுனால நாங்கள் எல்லோரும் ஒரு ரெண்டு மூணு தடவை வாங்கி வாங்கி குடித்தோம்.
எது?
அது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஹாஃப் அன் ஹவரில் இப்போ தீர்.
அது தண்ணி தானே உடனே இதாயிரும்.
அடிக்கிற வெயிலுக்கு ஒரு செகண்ட் டேவிட் ஒரு நாளைக்கு காலையில் எடுக்கும் சேர்த்து
நம்ம ஒம்பது மணிக்கு தான் சாப்பிட்டோம்.
வெட்டணும் கிடக்கான்னு பார்த்துக்கிட்டு.
பாரு. இல்லைன்னா தம்பி ஒரு கிடக்கு.
இன்னும் கொஞ்சம் வேணும்.
ம் கொஞ்சம் கொஞ்சம் அரிச்சு வைங்க.
வயிற்றுல போனோடனே அப்படியே அது ஒரு
சில்னஸ் கொடுக்கும்.
நானே நாலு தடவை வாங்கி பயணி குடித்தேன். ரொம்ப நல்லா இருந்து.
நம்ம வீட்டில் முன்னால் ஒரு செம்மறியாடு கடா இவ்வளோ ஹைட்டு இருக்கும். என்னைய ஒரு நான் சின்ன பையலாக இருக்கும்போது குத்தி அப்படி தூக்கிட்டு.
அது பழகுனா நல்லா பழகும். அது தூக்கிறோம். செம்பரி ஆடு வந்து நல்லா பழகும்.
இது இலந்த மரம். இதில் பழங்கள் இருக்குது,
இழந்த பழம்.
ஐயோ ஒன்று
காயாகவும் இருக்குது. இதை அண்ணி பறிச்சிட்ருக்காங்க. கொஞ்சம் அப்படி உழுப்புனோடனே நிறைய கீழே விழுந்தது, அதெல்லாம் பறக்கணும் நாங்கள். இந்த இலந்த பழம் நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்குறேன். இங்கே சிட்டிலெல்லாம் இலந்த பழங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது பாருங்கள் சின்னதாக இருக்குது, நல்லாயிருக்கும். இது நாட்டு இலந்த பழம், கொஞ்சம் புளிக்கும், நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கு போகும்போது அங்கே வாசலில் வச்சு விப் விற்பாங்க இந்த இலந்த பழத்தெல்லாம். உழுப்புன உடனே நிறைய விழுந்தது. நான் இவ்வளோ எடுத்து வச்சுருக்குறோம். ஆனால் இதில் பாதி காஞ்சிருந்தது. ரொம்ப வெயிலுங்கிறதுனால அப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் சுண்ணாம்பு கம்மியாக போட சொல்லுங்க குட்டி பாப்போம்.
ஆமாம், கொஞ்சம் நானும்
ஆமா.
இதை அருவாப்பட்டின்னு சொல்லுவாங்க. பனைமரத்தில் ஏறும்போது இதை இடுப்பில் கட்டிக்கிடுவாங்க. இதுக்குள்ளே சுண்ணாம்பு, ஒரு மட்டை இருக்கும், அதுக்கப்புறம் அருவா
சுண்ணாம்பு இதில் இல்லை,
இல்லை இல்லைனாலும் எடுத்துட்டு
இவ்வளோத்தையும் வச்சுட்டு மேலே ஏற ஏறும்போது இடுப்பில்
இதில் இல்லையே.
இப்படிதான் இருக்குமா?
கட்டிக்கிடுவாங்க.
ஐயோ ஆமாம், இது அறுபா இப்படி.
இதில் வச்சு சுண்ணாம்பு அடிப்பாங்களோ?
ஆமாம், இதில் சைடில் சுண்ணாம்பு இருக்கும்.
இதை பாலை அருவான்னு சொல்லுவாங்க.
நல்லா ஷார்ப்பாக இருக்கேனே.
ஆமாம், பாளையருவா.
ஆமாம், இதுக்கு வந்து ஆனால் இது நல்லா பயங்கர ஷார்ப்பாக இருக்கு.
ம் தீட்டில்
இந்த இது
ஆ.
இது மட்டை சுண்ணாம்பு தர்றது.
ஐயோ கையை என்ன தெரில.
ஆ
இங்கே ஒரு அருவாப்பட்டி இருக்குது, அதுக்குள்ளே
எடுங்க.
ஆமாம்.
சுண்ணாம்புலாம் இருக்குது. அந்த சுண்ணாம்பை பனை ஓலையிலேயே ஒரு பெட்டி மாதிரி பண்ணி உள்ளே தட்டி வச்சுருக்காங்க.
அந்த ஷேப்பு. ம். உள்ள.
ம்
ம். சரி, அதை உள்ளே போடுங்க.
எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள்,
ம்
இந்த சுண்ணாம்பு தடவுறதையும் உள்ளே போடுங்க.
சூப்பராக இருக்குது.
ம், அப்படியே வச்சு எடுத்தது.
ம் மட்டையருவா
சுண்ணாம்பு தடவை மட்டை.
இல்லை அந்த சுண்ணாம்பை
பாளையருவாயும் உள்ள
அப்புறம் இதை இப்படி எடுத்து தடவுவாங்களோ?
அப்படி தொட்டுட்டு கலசத்தில் லைட்டாக தான் அடிப்பாங்களாம்.
ஆமாம், எடுத்து கலசத்துக்குள்ளே
ம், இப்படி இந்த இதான் கலசம்.
அதை அடித்து காட்டுறாரு இப்போது.
ஆ இதான் கலசம்னா இப்படி ரெண்டு கிண்டு அவ்வளோதான் முடிஞ்சு.
இதான் கலசம். அந்த மட்டையில் சுண்ணாம்பை தொட்டு இந்த கலசத்தில் ரெண்டு அடி அடிப்பாங்க. அடிச்சுட்டு பனம் பாலை இருக்குல்ல, அதோட நுனியை சீவிட்டு அதை அது அந்த கலசத்துக்குள்ளே விட்டுருவாங்க.
அந்த ஈரமெல்லாம் வருதான்னு
சட்டை தான் வந்துருக்கு பாத்திரமா நாங்களும் பிடிக்காது நினச்சேன். ம்
பனம் பாலையிலேருந்து வடிகிற தண்ணி இந்த சுண்ணாம்பு தடவிய மண் பானையை வச்சு சேகரிப்பாங்க.
சரி ம் சரி.
மீதி இருக்கிற பயணியெல்லாம் இந்த வாளியில் ஊற்றி இப்போ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம், வீட்டில் உள்ளவங்களுக்கு குடிக்கிறதுக்காக.
பார்த்தீங்களா?
இதுதான் முறுக்கு தட்டி. இதை பனை மரத்தில் சாய்ச்சி வச்சு இது மேலே ஏறி தான் ஏறுவாங்க. இப்போ வந்து இந்த ஏணியே யூஸ் பண்ணுறாங்களாம். அந்த முறுக்கு தட்டி வந்து மூணு அடி தான் இருக்குமா. இது ஒரு ப பன்னிரெண்டு அடி வந்துரும்னு அவர் சொல்கிறாரு.
ஒரு ஒரு மூணு அடி போயிருக்கோம்.
ஆ அது ஆ
இது பன்னெண்டு அடி மேலே போயிடலாம்ல, அதுதான் இப்போ யானி.
சரி, thank you.
ஆ சரி.
பயணியை வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னால் பெஞ்ச மழை இல்லைனால இந்த இடங்கள்லாம் நல்லா செழுமையாக பச்சை பசேல்னு இருக்குது. அல்லது நல்லா காஞ்சி போய் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பனைமரம். உலகின் மூத்த குடியான தமிழ் குடிக்கும் பனைமரத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது.
நாளைக்கு இன்னொரு வாலி.
பனைமரம் தமிழர்களை வாழ்வோடும் மொழியோடும் ஒன்றுபட்டது. இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள், தொல்காப்பியத்தில், திருக்குறளில், சிலப்பதிகாரத்தில், இதே மாதிரி நிறைய நூல்களில் பனையின் சிறப்புகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பனை ஓலைச்சுவடிகள் மூலமாக தான் நமக்கு நிறைய இலக்கியங்கள் கிடைச்சிருக்கு. பனை மரம் தென்னை மரத்துக்கு அடுத்தபடியாக சிறப்பான இடத்தை வகிக்கிறது. தமிழகத்தின் மாநில மரம் பனை மரம் தான். உடல் சூட்டை குறைக்கும் பயணியை குடிச்சிட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கும் வாங்கிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mom's Magic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.